அறிக்கையிடாத பாவங்கள் உங்கள்கிட்ட இருக்குமே ஆனா உங்களால் ஒரு மனமா ஜெபம் பண்ண முடியும். ஏன்னா ஒரு மனமா ஜெபம் பண்ண வேண்டுமே ஆனால் பரிசுத்த ஆவியானோட இடைபடுதல் தேவை. மனுஷங்களால கண்ணை மூடிட்டு முழங்கால நம்ம நேரம் ஜெபம் பண்ண முடியாது பாருங்க. ஆனா யாரால முடியும் தெரியுமா? தேவனுடைய தாங்குதல் உள்ள மனுஷன் முடியும். ஏன்னா அப்படி அவன் ஜெபம் பண்ணும் போது ஒருமனப்படும் போது தேவ பிரசனத்துக்குள்ள ஆகும் போது அவனுக்குள்ள இனி ஒரு ஜெப உலகம் உருவாகுது, ஒரு பிரகாசமான மனக்கண்கள் உருவாகுது, விண்ணப்பத்தின் ஆவி கொடுக்கப்படுகிறது, ஒரு தெளிவு இருக்கிறது, அந்த ஆவிக்குரிய குருட்டு தன்மைகள் நீங்கிறது, அவனுக்கு என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்கிறதான காரியங்களை தேவன் உணர்த்துகிறாரு. அவன் எல்லாம் மறந்து, சுற்றி இருக்கிறவங்களை மறந்து, நேரங்களை மறந்து, அவனுடைய இருதயம் ஒருமுகப்படுத்தப்பட்டதுனால உணர்வு அடைந்து அவன் அறியாமலே அவன் என்ன செய்யறான், ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அப்போ இந்த ஒரு கிரியை எனக்குள்ள இல்லை இல்லைன்னு எல்லாரும் புலம்புறாங்க. காரணம் என்ன? தேவனுடைய இரக்கம் இல்லை. முதல் காரணம் என்ன? அறிக்கை பண்ணப்படாத பாவங்கள் உங்களுக்குள்ள இருக்கு. என் வாழ்க்கையில ஜெப ஜீவியத்துல நான் உறுதியா இருந்து நிலை நின்று நான் முடிவு பரியந்தம் ஜெபிக்கிற ஒரு மனுஷனாய் மாற வேண்டுமே ஆனால் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது பாவத்தை விட. அந்தரங்க பாவியா இருந்துகிட்டு நீங்க எப்பவாவது ஜெபம் பண்ணுவீங்க, ரெண்டு நாள் ஜெபம் பண்ணுவீங்க, மூணாவது நாள் ஜெபம் பண்ண மாட்டீங்க, நாலாவது நாள் தோணும் போது ஜெபம் பண்ணுவீங்க, அஞ்சு நாள் ஆறு நாள் ஜெபம் பண்ண மாட்டீங்க, ஏழாவது நாள் ஜெபம் பண்ணுவீங்க. அவங்களால ஒரு மனமா ஜெபம் பண்ண முடியாது. யாரால ஜெபம் பண்ண முடியும்? தேவ பயத்தோடு இருந்து ஜெபத்தின் முக்கியத்துவம் அறிந்து, தேவனுடைய முக்கியத்துவம் அறிந்து கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்றாங்களே அவங்களால மட்டும்தான் ஒரு மனமா ஜெபம் பண்ண முடியும். பாவங்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க, ஆனா ஜெபம் பண்ணும்போது ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று நினைப்பீர்களே ஆனால் முடியாது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பது அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிங்க.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
போதும். அதாவது பாவத்தை வச்சுக்கிட்டு அந்த பாவத்தின் விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணங்களும் அற்று தன்னுடைய சுய தேவைகளுக்காக மட்டும் ஜெபம் பண்ணும்போது ஒரு மனமா ஜெபம் பண்ண முடியும் சொல்லுவீர்களே ஆனால் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். ரெண்டாவது காரியம், நீங்கள் பிறரை மன்னிக்காதவர்களா இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு ஒரு மனமா ஜெபிக்க முடியாது. ஏன்னா மனுஷர்களாகிய உங்களிடத்துல என்ன இருக்குன்னா கசப்புங்கிற விஷம் நிறைஞ்சு இருக்கு, அடுத்தவங்களை மன்னிக்கவே முடியாது. ஆனா நான் ஜெபம் பண்ணும்போது எனக்கு என்ன வேணும்? ஒரு மனம் வேணும். உங்களுக்கு வரவே செய்யாது. உங்களுக்கு தெரியல தேவனுடைய வேதம் எப்படி சொல்லுதுன்னு. நீங்க கொடுக்காதவங்க மன்னிப்பு கிடைக்காதோ? ஒரு மண்ணும் கிடையாது. எப்போ ஒரு மனுஷன் தப்ப உணர்ந்து தம் வெக்கத்தை விட்டு உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்து ஒரு மனுஷன் மன்னிப்பு கேட்கணும், நீங்க மன்னிப்பு கொடுக்காம இருந்தாலும் தேவன் மன்னிப்பு கொடுத்தாச்சு, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீங்க கசப்பு பிடிச்சவங்க கீழ் நோக்கி தான் குறுகி குறுகி போவீங்க. ஒரு மனமா யாருக்கு ஜெபம் பண்ண முடியும்? மன்னிக்கிறவங்க, பிறரை மன்னிக்கிற. மார்க் சுவிசேஷம் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனமும் கொலோசியர் மூணு பதிமூணு சொல்லுது, பிறரை மன்னிங்க. மன்னிக்க முடியலையா? கிடையாது. உங்களுக்கு ஒரு மனம் வரவே செய்யாது. அடுத்தது அவிசுவாசமும் சந்தேகம் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனா ஒரு மனம் வர போறதே கிடையாது. யாக்கோபு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு. எப்படி ஆண்டவர் எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கை இல்லாம சந்தேகத்தோட கிடைக்கும் கிடைக்காத இருமனம் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் உங்களால ஒரு மனமா ஜெபிக்கவே முடியாது. எப்படி என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கணும் ஒரு எண்ணம் இருக்கு, ஜெபம் பண்ண போகும்போது உங்களுக்கு சிந்தனை தோணும், நானும் எவ்வளவு ஜெபம் பண்றேன், எனக்கு ஜெபம் கேட்கப்படுமா, எனக்கு இதெல்லாம் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு நீங்க ஒரு மனமா ஜெபம் பண்ணி பார்த்தா ஒரு மனம் வரவே செய்யாது. ஏன்னா சந்தேகங்கிற தடை பண்ணும், அவிசுவாசங்கிற தடை பண்ணும். எபிரேயர்கள் நிருபம் பதினொன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, விசுவாசம் வேணும், எனக்கு கிடைக்குங்கிறதான விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்து பார்க்கட்டு ஒரு மனமா ஜெபம் பண்ண முடியும். யாரால ஒரு மனமா ஜெபம் பண்ண முடியும் தெரியுமா? நான் இன்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறேன், நான் கேட்பது இன்னார் என்று எனக்கு தெரியும், அவரால் எனக்கு தர முடியும் என்று விசுவாசம் உள்ள மனுஷனால ஒரு மனமா ஜெபம் பண்ண முடியும். ஏன்னா அவனுக்கு உறுதி இருக்கும், நான் என்ன காரியத்துக்கு ஜெபம் பண்றேன் கண்டிப்பா எனக்கு தருவார். அடுத்தது, வேதத்துக்கு கீழ்ப்படியாதவங்க இருப்பீங்க. வேத வசனத்தை எவ்வளவுதான் சுவிசேஷம் கேட்டாலும் அதை ஒரு பொருட்டாவே எண்ணாம போய் சொல்லி அடுத்தவங்களை கேடு விளைச்சி துஷ்டர்களா இருப்பீங்க. இருந்துகிட்டு எனக்கு ஜெபம் பண்ணும் போது ஒரு மனமாய் ஜெபிக்க முடியலன்னு சொல்றீங்க. சிலர்லாம் அப்படிதான், இருதயமே இல்லாதவங்க, சண்டைக்காரங்களா இருக்காங்க, அடுத்தவங்களுக்கு கேடு செய்றவங்களா இருக்காங்க. ஆனா நல்லவங்க போல சொல்லுவாங்க. எப்படி தெரியுமா? எனக்கு ஜெபம் பண்ணவே முடியலன்னு. வேதம் தெளிவா சொல்லு. நீதிமொழி இருபத்தி எட்டு ஒன்பது வாசிங்க.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குறவனுடைய ஜெபம் அருவருப்பானது.
ம், உங்களுக்கு ஒரு மனம் வரப்போறதே கிடையாது. ஜெப ஜீவியத்துல வளரணுமா? நான் சொல்ல காரியத்தை எல்லாம் எழுதி வச்சு தேவனுக்கு பயந்து இனியாவது வேத வசனத்தின்படி உங்க வாழ்க்கை அமையுங்க.